உங்கள் வீட்டில் பிரெட் இருந்தால் ஸ்நாக்ஸ் இது மாதிரி செஞ்சு ப சாப்பிட்டு பாருங்கள். வாங்க, இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுமாரி நாலு பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதுமாரி ப்ரெட்டை பொடியாக நுணுக்கி போட்டுக்கங்க. உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு மசிச்சுங்க. ப்ரெட்டு கூட உருளைக்கிழங்கு நசுக்கி போட்டுக்குங்க. அரிஞ்சு வச்சுக்கிற வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொடை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் க கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சில்லி தூள், தேவையானது உப்பு போட்டுங்க பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு நல்லா உருட்டி இந்த மாரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுங்க. ஒரு கப்பில் ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இப்போ கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் துவைச்சி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை மிக்சியில் போட்டு அரைச்சி இதுமாரி பொடியை வச்சு அதை தோட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே உரு உருட்டி வச்சுட்டு பூரா இதுமாரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் காஞ்சது எல்லாத்தையும் இதுமாரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.